வணக்கம். தமிழ்நாட்டோட பிரதான காட்சி ஊடகங்கள்ல தினந்தோறும் எது விவாத தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பான்மை நேரங்கள்ல மக்கள் பிரச்சனையை பேசுறது இல்லை, கட்சி பிரச்சனை தான் பேசுறது. தூய்மை பணியாளர்கள் வந்து இப்போ வரைக்கும் போராடி கொண்டிருக்காங்க. அவங்களோட பிரச்சனை தீர்க்கப்பட்டுச்சா விவாத பொருளாகுமா? விவாத பொருள் ஆகாது. அதே போல இப்ப இந்த எஸ்ஐஆருங்கிற இந்த செயல்பாட்டில் ஈடுபட முடியாது அப்படின்னு வருவாய்த்துறையை சேர்ந்தவங்க அவங்க அறிவிக்கிறாங்க. நீங்க வேலையை ஈடுபடலைன்னா நாங்க உங்களுக்கு சம்பளம் தர மாட்டோம் அப்படின்னு tamilnadu அரசு அறிவிக்குது. இது குறித்து tamilnadu அரசு வந்து இரட்டை நிலைப்பாட்டு எடுக்கிறதா எஸ்ஐஆர்ல, இது விவாத பொருளாகுமா பேசு பொருளாகுமான்னா ஆகாது. அதே போல அங்கன்வாடி ஊழியர்கள் அவங்க பணிச்சுமை அப்படின்னு கஷ்டப்படுறாங்க. அது குறித்து இந்த மக்கள் பிரச்சனை பேசு பொருளாகுமான்னா பேசு பொருளாகாது. எத்தனையோ தீர்க்கப்படாத நம் கண்களுக்கு தெரியாத மக்கள் பிரச்சனைகள் இருக்கு. அதையெல்லாம் இந்த தொலைக்காட்சிகள்ல வந்து வாத பிரதிவாதங்களுக்கு உட்படுத்துறது இல்லை, விவாத பொருளா மாத்துறது இல்லை. எப்போதும் கட்சி பிரச்சனையை பேசுறாங்க, அதுவும் உட்கட்சி பிரச்சனை. எந்த கட்சி? அதிமுகவோட உட்கட்சி. Edappadi Palaniswami, O Panneerselvam, T T V Dinakaran, Sasikala, இப்ப செங்கோட்டையன் சேர்ந்துட்டார். இவங்கள ஓபிஎஸ்ஓ இபிஎஸ்ஓ செங்கோட்டையனோ டிடிவி தினகரனோ சசிகலாவோ யாராவது ஒருத்தவங்க எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு பத்திரிகா சந்திப்புல வெறும் முப்பது நொடி ஏதாவது அதிமுக குறித்து கருத்து சொல்லிட்டாங்கன்னா உடனடியா அதுதான் விவாத தலைப்பு. செங்கோட்டையன் என்ன செய்ய போறாரு, சசிகலாவோட நகர்வு என்ன ஆக போகுது, ஓபிஎஸ் வந்து எப்படி அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு தயாராக போறாரு, இப்படின்னு அதிமுகவோட உட்கட்சி பிரச்சனையை மையப்படுத்தியே தமிழ்நாட்டுல பெரும்பான்மை நேரங்கள்ல இந்த ஊடக விவாதங்கள் வந்து கட்டமைக்கப்படுது. இது யாருக்கு சாதகம்னா முழுக்க முழுக்க திமுகவுக்கு சாதகம். இதை பேசிக் கொண்டிருப்பதன் மூலமாக மக்கள் பிரச்சனைகள் பேசப்படாது கடந்து போகப்படுது. இன்னொன்னு என்னன்னா, பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக அவங்களோட எதிர்கட்சியோட அந்த உட்கட்சி பிரச்சனையே எப்போதும் பேசு பொருளாகி கொண்டிருந்தா அப்ப அதிமுக பலவீனமா இருக்குங்கிற தோற்றத்தை எளிதா கொண்டு போய் சேர்த்துடலாம். அப்ப அதிமுக பலவீனமா இருந்தா மக்கள் இவங்களை என்னப்பா அவங்க கட்சி பிரச்சனையே பெரிய பிரச்சனையா இருக்கு அப்படின்னு நினைச்சிருவாங்க. அப்ப எப்படி பார்த்தாலும் இதுல குளிர்காயறது, இதுல வந்து லாபம் அடைகிறது இந்த பக்கம் திமுக தான். அது ஒரு பக்கம். இப்படி இந்த செங்கோட்டையன், ஓபிஎஸ், eps, TTV, சசிகலான்னு இது குறித்து தமிழ்நாட்டோட காட்சி ஊடகங்கள் எப்போதும் அலசி தீக்குது. எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பேசுறாங்க. இதுல ttv dinakaran குறித்து காணொலி போட்டாருங்கிறதுனால அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு அச்சுறுத்தல், மிரட்டல், கடைசியில் அவர் வீட்டை முற்றுகிறேன் அப்படிங்கிற பேர்ல அலப்பற.
இந்த நாடு ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாட்டுல பொது வாழ்க்கைக்கு வந்துட்டாங்கன்னா எல்லோரும் விமர்சனத்துக்கு உட்பட்டவங்க தான். பொது வாழ்க்கைக்கு வந்துட்ட பிறகு அவங்களோட செயல்பாடுகள், நிலைப்பாடுகள், கோட்பாடுகள் எல்லாமே விமர்சனத்துக்கு உள்ளாகும். இது தவிர்க்கவே முடியாது. ஆனா டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் அவரை யாரும் விமர்சிக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறாப்புல. அண்ணன் சாட்டை துரைமுருகன் வந்து ஒருபோதும் தனிப்பட்ட முறையில டிடிவியை விமர்சிக்கல. அவரோட அரசியல் நிலைப்பாடு, செயல்பாடு அதை அடிப்படையா வச்சு விமர்சனங்களை வைக்கிறார். அவர் சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்கள், நாட்டு நடப்புகள், அரசியல் நகர்வுகள், இது எல்லாத்தையும் பத்தியும் பேசுறார். ஏன் ஒரு திரைப்படம் வந்தா கூட திரைப்படம் நல்லா இருக்கா, தரமான படைப்பா அப்படின்னு எல்லாத்தையும் பேசுறாரு. அந்த அடிப்படையில அவர் திமுக விமர்சிக்கிறாரு, அதிமுக விமர்சிக்கிறாரு, தவெக விமர்சிக்கிறாரு, சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களை சாடி பேசுறாரு, துறை சார்ந்த பிரச்சனை எடுத்து பேசுறாரு. களத்துக்கு போய் களத்துல வந்து இப்ப எழும்பூர் தொகுதிக்கு போய் எழும்பூர் தொகுதியில வந்து அங்க சாலை எவ்வளவு மோசமா இருக்கு, அங்க வடிகால் சிக்கல் என்ன இருக்கு அப்படிங்கிறத கள ஆய்வு பண்ணி அதை பேசுறாரு. இப்படி சாட்டையில பேசப்படாத பிரச்சனை இல்லைங்கிற அடிப்படையில எல்லாத்தையும் பேசுறாரு. அந்த வகையில எல்லாத்தையும் பேசுறாரு. அப்படி டிடிவி குறித்தும் விமர்சன காணொலிகள் வந்து அதுல போடப்படுது. அப்படி டிடிவியை போடுறதுக்காக அண்ணன் துரைமுருகனோட அலைபேசி எண்ணை போட்டு வரிசையா அடிக்கிறது, உட்கார்ந்துகிட்டு அலைபேசியில வந்து தொடர்ச்சியா அடிக்கிறது. எப்படி டிடிவி விமர்சிச்சு நீங்க பேசலாம், நாங்க சும்மா விட மாட்டோம், வெட்டுவோம், குத்துவோம், இதெல்லாம் வந்து அற்பத்தனம். இது யாரோ தொண்டர்கள் வந்து உணர்ச்சியை விட்டு இப்படி செய்யறாங்க அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்க முடியல. இதை டிடிவியே உத்தரவு போட்டு செய்ய வைக்கிறாப்புலங்கிறதான் ரொம்ப அபத்தமா இருக்கு. இவ்வளவு ஆண்டு காலம் பொது வாழ்க்கையில் இருக்காரு, இந்த விமர்சனங்களையும் இந்த கருத்தாளர்களையும் அதை கூட தாங்கிக் கொள்ள முடியல, அந்த அடிப்படையான சகிப்புத்தன்மையே இல்லை, ஒரு பக்குவப்பட்ட நிலையே இல்லைங்கிறப்ப நமக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. இவ்வளவு வருஷமா இருக்காரு, ஆனா அவரை விமர்சிக்க கூடாதான். இந்த வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம் பண்றங்கிறதெல்லாம் ஒரு போராட்ட வடிவமே கிடையாதுங்க. ஒரு அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் பண்ணுவேன்னு சொன்னா கூட அந்த அலுவலகத்துக்கு முன்னாடி போய் முழக்கம் போடலாம், நியாயமான முறையில முழக்கம் எழுப்பலாம், அவ்வளவுதான். முழக்கம் எழுப்பிட்டு தங்களோட கண்டனங்களை பதிவு பண்ணிட்டு அப்படியே கிளம்பி வரணும். அதுதான் போராட்ட வடிவம் அதிகபட்சமே. இப்ப கட்சி அலுவலகத்தையோ இல்ல வந்து இயக்க அலுவலகத்தையோ எப்பயும் முற்றுகை போராட்டமா அந்த அளவு தான் இருக்கணும். வீட்டை போய் முற்றுகையிடுங்கிறதான் அபத்தம், அதெல்லாம் ஒரு அநாகரிகம். இப்ப அண்ணன் seeman வீட்டை வந்து முற்றுகையிடுறேன்னு கிளம்புனாங்க இந்த பெரியாரி அமைப்புகள். ஏன்னா ஒரு கட்சி அலுவலகம் இயக்க அலுவலகம் அப்படின்னா அது பரவாயில்லை, ஏதோ ஒரு விதத்துல தொலையுது அப்படின்னு வச்சுக்கலாம், முற்றுகைன்னு கிளம்புனா கூட. ஆனா வீட்டை நான் வீட்டுல வந்து பெண்கள் இருப்பாங்க, குழந்தைகள் இருப்பாங்க, மத்தவங்க இருப்பாங்க, அந்த வீட்டை போய் முற்றுகையிட என்ன அர்த்தம்? ஆனா இங்க டிடிவி ஆட்கள் வந்து செஞ்சது முற்றுகை இல்லை, அத்துமுறல், அடாவடித்தனம், பொறுக்கித்தனம், சிலரத்தனம். வீட்டு வாசல் நின்று போய் கத்துறது, கூப்பாடு போடுறது, இதெல்லாம் என்ன நாகரிகம்? அப்ப இதுவும் டிடிவி தினகரனுக்கு தெரியாம நடந்தது இல்லை, அவர் சொல்லிதான் நடந்திருக்கு. இதான் அவலத்திலும் பெரிய அவலம். தமிழ்நாட்டு அரசியல இவ்வளவு ஆண்டுகளாம் பயணிக்கிறார் அவரு, இவ்வளவு நீண்ட நெடிய அனுபவம் இருக்கு. நேரடி அரசியல்ல பெரிய அளவுல இயங்கலாம் கூட கடந்த காலத்துல பின்புலத்திலிருந்து வேலை செஞ்சிருக்காரு.
அப்படிப்பட்டவர் இந்த சாதாரண விமர்சனங்களை தாங்க முடியாம அதுக்கு ஆட்களை விட்டு திட்ட வர்றது, அப்புறம் வந்து வீட்டுக்கு வீட்டுக்கு வந்து ஆட்களை அனுப்புறது, கொலை மிரட்டல் விடுறது, அச்சுறுத்துறதெல்லாம் அற்பத்தனமான இழிவான போக்கு. சரி, இந்த டிடிவி தினகரனை விமர்சிக்க கூடாது அப்படின்னா விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட அப்பழுக்கற்ற பெருந்தகையா ஐயா டிடிவி ஐயா? அவங்க யாரு முதல்ல, அவரோட பேரு என்ன அப்படின்னு முழுமையா இப்பதான் போய் இணையத்துல தேடி பார்த்தேன். திருத்துறைப்பூண்டி திருவேங்கடம் விவேகானந்த தினகரன். திருத்துறைப்பூண்டி திருவேங்கடம் விவேகானந்த தினகரன். திருத்துறைப்பூண்டி நம்ம ஊர்லாம் பிறந்திருக்காப்புல ttv dinakaran. இவர் வந்து சசிகலாவோட சகோதரி மகன், எல்லோருக்கும் தெரியும். சகோதரி மகன்கிற அடிப்படையில சசிகலா அம்மையார் ஜெயலலிதாவோட நெருக்கமா இருந்த காலத்துல இவரும் அப்படி நெருக்கமா இருந்து தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும், தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் மக்களவை உறுப்பினரா இருக்காரு. அதாவது லோக்சபா உறுப்பினர் இருக்காரு. திரும்ப ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் ராஜ்யசபா உறுப்பினர், மாநிலங்களவை உறுப்பினர் இருக்கார். அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு டிசம்பர் மாசம் சசிகலா உள்ளிட்ட பதிமூணு பேரை வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து விரட்டி விடுறாங்க. உங்களுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, வெளியே போங்க அப்படின்னு விரட்டுறாங்க. அப்படி ஜெயலலிதாவால் விரட்டப்பட்ட ஆட்கள்ல ஒருத்தர் தான் ttv dinakaran. தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூ தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் அன்னைக்கு மக்களவை உறுப்பினராக இருந்தவர். ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் மாநிலங்களவை உறுப்பினராக இருந்தவர். திரும்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜெயலலிதா அம்மையார் விரட்டி விட்ட பிறகு திரும்ப வரவே முடியல. சசிகலாவை விரட்டி விடுறாங்க. விரட்டி விட்டுட்டு திரும்ப சசிகலா மேல சேர்த்துக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கட்சி விட்டு நீக்கப்படுறாங்க, போயஸ் தோட்டத்தை விட்டு நீக்கப்படுறாங்க. திரும்ப ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஜனவரியில, அதாவது ஏறக்குறைய ரெண்டு மாதத்துக்குள்ள சசிகலா அம்மையார் திரும்ப சேர்க்கப்படுறாங்க, அதே போயஸ் தோட்டத்துல சேர்க்கப்படுறாங்க. ஆனா தன் வாழ்நாள்ல தான் மரணிக்கும் தருவாய் வரை ttv தினகரனை ஜெயலலிதா அம்மையார் வந்து ஒருபோதும் சேர்த்துக் கொள்ளவில்லை. இதுதான் செய்தி. ஜெயலலிதா மறைஞ்ச பிறகு மறைஞ்ச பிறகு அந்த சமயத்துல வந்து ஓபிஎஸ் வந்து முதலமைச்சர் ஆகிறார். ஓபிஎஸ் முதலமைச்சர் ஆகிறாரு. ஓபிஎஸ் முதலமைச்சர் ஆகிறப்ப தொடக்க செயல்பாடு அப்ப வந்து சென்னையில ஒரு புயல் வந்துச்சு. அந்த புயல் அப்ப வந்து ஓபிஎஸ் ஓட செயல்பாடு வந்து பாராட்டப்பட்டுச்சு. பரவாயில்ல, களத்துல போய் இறங்கி பணிச்சாரு அப்படின்ட்டு. விகடன்ல கூட acting C M, acting C M to active C M அப்படின்னு எழுதாங்க. அப்ப ஓபிஎஸ்க்கு நல்ல பேர் வந்துச்சு. ஜெயலலிதாவோட மறைவுக்கு பிறகு ஓபிஎஸ் முதலமைச்சர் ஆகி ஓபிஎஸ்க்கு வந்து நல்ல பேர் வருது. அந்த சமயத்துல ஜெயலலிதா அம்மையார் இருந்த இடத்துக்கு தானும் போகணும், தான் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு அம்மையார் சசிகலா கங்கணம் கட்ட, அந்த கங்கணம் கட்டுற தருணத்துல ஓபிஎஸ் பதவி ராஜினாமா பண்ணதா அறிவிக்கப்பட, அதே சமயத்துல வந்து அவர் தருமொழித்தமும் போய் உட்கார, இந்த அம்மா வந்து பெரும்பான்மை உறுப்பினர்களை ஆதரவு எனக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஆளுநரை பார்க்க நிக்க, ஆளுநர் வித்யாசாகர் ராவுன்னு நினைக்கிறேன் அன்னைக்கு அவரு தமிழ்நாட்டில் இல்லாமல் மகாராஷ்டிராவுக்கு ஓட, அன்னைக்கெல்லாம் பிரேக்கிங் நியூஸ் தான், ஒவ்வொரு நொடியும் பிரேக்கிங் நியூஸ் தான். கடைசியில வழக்கு சொத்துக்குவிப்பு வழக்குல சசிகலா அம்மையாருக்கு நான்காண்டு சிறை தண்டனை அப்படின்னு கொடுக்கப்படுது. அந்த சமயத்துல அந்த சிறைக்கு போறதுக்கு முன்னாடி முதலமைச்சர் பதவிக்கு எடப்பாடி பழனிசாமியை தேர்ந்தெடுக்கிறாங்க. எப்படி தேர்ந்தெடுத்தாங்க, கூவத்தூர்ல என்ன நடந்துச்சுங்கிறது நாடறியும் ஏடறியும் உலகம் அறியும். அந்த சமயத்துல ஆட்சி வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட, கட்சி வந்து டிடிவி கிட்ட இருந்துச்சு. அவர் தான் பார்த்துக்கிட்டாப்புல. அந்த அம்மையார் வந்து சசிகலா அம்மையார் சிறைக்கு போன பிறகு கட்சியை விட்டும் ஆட்சியை விட்டும் ஒட்டு மொத்தமா டிடிவி நகர்த்து விட்டாங்க, ஒட்டு மொத்தமா தள்ளி விட்டாங்க. அதுக்கு பிறகு என்ன பண்ண தெரியாம அமமுக அப்படின்னு ஒரு அமைப்பை தற்காலிகமா தொடங்கினாப்புல. தொடங்கின பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பார்லிமெண்ட் தேர்தலில் அதுக்கு பிறகு பதிவு பண்றாப்புல. பதிவு பண்ணி போட்டி போட்டு ஏறக்குறைய நான்கு விழுக்காடு அளவுக்கு வாக்களை பெறுறாரு. அவர் அதிமுகவை வந்து இழந்துட்ட பிறகு, எடப்பாடி பழனிசாமி இழந்துட்ட பிறகு வேற வழி இல்லாம அமமுக அப்படின்னு அமைப்பை தொடங்கி இப்ப இன்னைக்கு செயல்பாடு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்னும் சொல்ல முடியாது. இல்லை, ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆர்கே நகர் இடைத்தேர்தல் திமுக அதிமுக போட்டி போடுது. இவர் சுயேட்சை வேட்பாளர். சுயேட்சை வேட்பாளர் இருந்து குக்கர் சின்னத்துல நின்று வெற்றி பெற்றாப்புல. ஆளுங்கட்சி எதிர்கட்சி மீறி சுயேட்சை வெற்றி பெற முடியுதான்னு கேட்கலாம். ஆனா டிடிவி வந்து வாரி இறைச்ச காசு, காசுன்னு சொல்றதை விட டோக்கன், டோக்கனை வாரி இறைச்சாப்புல. அந்த டோக்கன் கொடுத்துட்டு காசு தரனாப்புல, திரும்ப காசு தரல, அது வேற கதை. இப்படி வந்து இந்த அரசியல்ல தகுடு தத்தங்கள் செஞ்சு மோசடி செஞ்சு வந்தவங்க தான் அவங்க. டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட ஒரு பிளஸ் பாயிண்ட் அப்படின்னா பத்திரிகை சந்திப்புல கடுமையா எங்கேயும் பேச மாட்டாப்புல, சிரிச்ச முகத்தோட பேசுவாப்புல. மன்னார்குடி மாஃபியா அப்படிங்கிற அந்த இமேஜ் உடைய வந்து கொஞ்சம் காரணம், மன்னார்குடி மாஃபியா பரவாயில்லையே அப்படின்னு நினைக்க வந்து காரணம் வந்து டிடிவி தான். ஏன்னா என்னதான் கொள்ளையடிச்சாலும், என்னதான் தகுடு திட்டங்களை பண்ணாலும், என்னதான் முறைகேடு பண்ணாலும் சிரிச்ச முகத்தோட ஊடக சந்திப்புல டிடிவி பேசுவாப்புல. பரவாயில்ல நல்ல மனுஷா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டாங்க. அதாவது குழந்தைய முகத்துல கொலைகாரன்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி. ஆனா தெரியாம சிரிச்ச முகமா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு டிடிவியை வந்து கொஞ்சம் நினைச்சிட்டாங்க. அப்படி இந்த மன்னார்குடி மாஃபியாங்கிற இமேஜ் வந்து கொஞ்சம் உடையறதுக்கு காரணம் டிடிவியோட அந்த ஊடக சந்திப்பு, அவர் வந்து அப்படி இலகுவா பேசினது, அதெல்லாம் எடுத்துக்கலாம். மற்றபடி இந்த மண்ணுக்காக மக்களுக்காக ஏன் எந்த சாதி சமூகத்தை சொல்லி ttv dinakaran வந்து ஒரு அரசியல் லாபி பண்றாரோ அந்த சாதி சமூகத்துக்கு ttv dinakaran என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒண்ணும் இல்லை.
இன்னைக்கு வந்து கோடி கணக்கா பல கோடி கணக்கா பணம் இருக்கு, பல நூறு கோடிகள் பணம் இருக்கு. ஒரு பக்கம் சாதி இருக்கு. இந்த சாதி, இந்த பணம், இந்த அரசியல் லாபி, இதை வச்சு வண்டி ஓட்டிட்டு இருக்காப்புல. அதை கடந்து டிடிவிக்கான அரசியல் எதிர்காலம் அப்படின்னு அப்படி பார்த்தோம்னா கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் ஒண்ணுமே இல்லை. டிடிவிக்கு மட்டும் இல்லை, சசிகலா அம்மையாருக்கு, செங்கோட்டையனுக்கு, ஓபிஎஸ்க்கு யாருக்கும் இல்லை. ஏன் அதிமுகவுக்கும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக தோற்று போனால் இவங்கெல்லாம் மறுபடியும் கிளம்புவாங்க, ஒருங்கிணைந்த அதிமுக அப்படின்னு கிளம்புவாங்க. இது மட்டும் இல்லாம அதிமுகவுல இருந்து பல பேர் கிளம்புவாங்க. ஆமா, ஒருங்கிணைந்த அதிமுக தான் வேணும். ஏன்னா அதிமுக பிளவுபட்டதாலதான் பத்து தோல்வி பதினோரு தோல்வி ஆயிடுச்சு, பத்து தோல்வி பழனிசாமி பதினோரு தோல்வி ஆயிட்டாரு அப்படின்னு பேசுவாங்க. அப்ப எப்படி பார்த்தாலும் அதிமுகங்கிற கட்சிக்கு வீழ்ச்சி தான். அதுல அதிமுகவுல வந்து நம்ம மறுபடியும் உள்ள வந்துட முடியாதா, அங்க மேல ஏறி வந்துட முடியாதா அப்படின்னு கனவு காணக்கூடிய சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி, செங்கோட்டையன் அவங்களுக்கு ஒண்ணும் இல்லை. அதனால நாடறிஞ்ச உலகறிஞ்ச உண்மை அதைத்தான் அண்ணன் சாட்டை துரைமுருகன் வந்து எடுத்துரைச்சாங்க. வன்மம் கொண்டு காழ்ப்புணர்ச்சி கொண்டு கூட சொல்லல, உண்மையை சொன்னாங்க, உள்ளதை சொன்னாங்க. இந்த வடிவேல் சொல்லுவார்ல, பிணத்தை பிணம் தானா சொல்ல முடியும் அப்படின்னு, அந்த மாதிரி பிணத்தை பிணம்னு சொன்னாங்க. அதுக்கு அண்ணன் சாட்டை துரைமுருகனுக்கு வந்து இவ்வளவு நெருக்கடியும் அழுத்தமும் தேவையற்ற அச்சுறுத்தல், மிரட்டல், வீட்டுக்கு வாசல்ல போய் அநாகரிகம், அநாகரிகத்தின் உச்சம், எவ்வளவு கேவலம் அதெல்லாம். ஊடக சந்திப்புல அவ்வளவு எல்லா கேள்விகளையும் எதிர்கொண்டு அது சிரிச்ச முகத்தோட பதில் சொல்றாரு. சரி, பக்குவப்பட்ட ஆளா இருப்பார் போல இருக்கு, அதனால கடுமையான கேள்வியை தொடுத்தா கூட சிரிச்ச முகத்தோடு பதில் சொல்றாரு அப்படின்னு நினைச்சோம். விமர்சனங்களை ஏற்கக்கூடிய அந்த பக்குவம் உண்டு, பண்பு உண்டு நினைச்சோம். ஆனா கடைசியா பார்த்தா இங்க அண்ணன் துரைமுருகன் வந்து காணொலி போட போட அவரு உருண்டு புரண்டு அழுதுருக்காப்புல. என்னமோ எழவோ, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு உதிரி செய்தி என்னன்னா, மதிப்புக்குரிய ஐயா நாஞ்சில் சம்பத் மதிமுக இருந்தாங்க, மதிமுகவில இருந்து அதிமுக போனாங்க, அதிமுகவுல டிடிவி பிரிவானாங்க, அங்கேருந்து அங்கேருந்து எங்க போனாங்க, குழப்பமா இருக்கேன், ஆஹ் மறுபடியும் திமுக பக்கம் கொஞ்சம் சாஞ்சாங்க. இப்ப ஐயா நாஞ்சில் சம்பத் வந்து தவெக ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்திருக்காங்க. நான் வந்து மக்கள் அரங்கம் நினைக்கிறேன், மாலை முரசு தொலைக்காட்சியோட விவாத நிகழ்ச்சி, அதுல பேசுறப்ப என்ன புகழ்ந்து கட்சியை மட்டம் தட்டி ஐயா நாஞ்சில் சம்பத் பேசினாங்க. இடும்பாவனம் கார்த்தி போன்ற அறிவாளிகள் வந்து அங்க ரொம்ப காலம் தாக்கு பிடிக்க முடியாது அப்படின்னு என்ன புகழ்ந்து கட்சியை மட்டம் தட்டுறது, ஏன் விரலை வச்சு ஏன் கண்ணை குத்துறது, அந்த நுட்ப வேலையை வந்து ஐயா நாஞ்சில் சம்பத் செஞ்சாங்க.
நான் அந்த மேடையிலே வந்து ஒரே வரியில சொல்லிட்டேன். அதாவது நான் பிரபாகரன் பிள்ளை, சீமானின் தம்பி, நான் சாகுற வரைக்கும் naamtamilar கட்சியில இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டேன். நான் நாலு கட்சியெல்லாம் மாற மாட்டேன்னு ஒரு போற போக்கில் சொன்னேன். அதை அவர் ரொம்ப காயப்படுத்திச்சு. நாலு கட்சியை மாறுறவன் என்ன சொல்லிட்டான் அப்படின்னு அவர் ரொம்ப காயப்படுத்தி அடுத்த சுற்றுல நாலு நிமிஷம் எனக்கு தான் பதில் சொன்னார். இப்போ அந்த ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்கள் வந்து தவெக ஆதரவு நிலைப்பாட்டு எடுத்திருக்காரு. அது அவரோட உரிமை, விருப்பம், ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அதை கடந்து என்னன்னா, தவெக பொறுத்த வரைக்கும் அந்த கட்சிக்குள்ள யாரையும் விடக்கூடாது அப்படின்னு வாயில்லை. ஒரு பக்கம் ஜானராயசாமி, இன்னொரு பக்கம் புஷியா இருந்திருக்காங்க, யாரையும் உள்ள விட்டுறக்கூடாது அப்படின்ட்டு. அதனால பல பேர் இப்ப மருது அழகராஜ்னு திமுகல போய் சேர்ந்தார். அதிமுகவுல வந்து இருந்தவர் திமுக சேர்ந்திருக்காரு. தவெகவுக்கு தான் அவர் தூது விட்டாரு. விஜயை வந்து புகழ்ந்து பல கவிகளை பாடினார், பல கவிதைகளை கவிதைகளை வடிச்சாரு. விஜய்க்கு செல்வாக்கு உண்டுன்னாரு. ஆனா அவங்க தவெகல சேர்த்துக்கல, வேற வழியில்லாம அங்க போயிட்டாரு. அன்வர் ராஜா அவர் வந்து தவெகவுக்கு தான் போக விரும்பினாரு. ஆனா சேர்த்துக்க தரா இல்லை, அந்த பக்கம் திமுக பக்கம் போயிட்டாரு. அப்புறம் இன்னொருத்தவங்க, அவங்க பேர் நான் வேண்டாம்னு நினைக்கிறேன், அவங்க வந்து முதல் தேர்வு வந்து தவெக தான். அந்த அவங்களையும் வந்து தவெகல வந்து சேர்த்துக்க விருப்பம் இல்லை. இப்படி யாரையும் உள்ள விட்டக்கூடாதுங்கிறது தெளிவா இருக்காங்க. அங்க போன ஐயா ஐயநாதன், அதே போல ஆதரிச்ச பல கருப்பையா, இன்னும் பிற ஆட்கள் வந்து ஆதரிச்சிட்டோமே அப்படின்னு இன்னைக்கு புலம்புறாங்க. அங்க சாதாரணமாவே சேர்த்துக்க மாட்டாங்க. ஐயா நாஞ்சில் சம்பத்தை பத்தி சொல்ல வேண்டியில்லை. அதனால ஐயா நாஞ்சில் சம்பத் இன்றைக்கு ஆதரித்து கொண்டிருக்கிறார். இன்னும் சில நாட்கள்ல இல்ல வாரங்கள்ல மாதங்கள்ல விஜய கழுவி கழுவி ஊட்டக்கூடிய ஆட்கள்ல அவரும் ஒருத்தரா மாறுவார்.